அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கவலைகளை தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நாள். இந்த நாளன்று எப்படி எளிமையான முறையில் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த நாளன்று செய்கின்ற வழிபாடு உங்களுக்கு வந்து கவலைகளையும் தீர்த்து வைக்கும், கடன் பிரச்சனையை தீர்த்து வைக்கும், நிம்மதியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தான் இந்த நாள். இந்த வியாழக்கிழமை பெரிய வியாழன்னு சொல்லுவாங்க. இந்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா sankatahara sathurthi. sankatahara sathurthi என்பது பார்த்தீங்க அப்படின்னா சங்கடத்தை போக்கி போக்குகின்ற ஒரு அற்புதமான நாள். இந்த நாளன்று varahi amman வழிபாடு செய்யும் பக்தர்கள் varahi amman படத்திற்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து அலங்காரம் செய்துட்டு ஒரு வெற்றிலை எடுத்துக்கோங்க. அப்புறம் நமக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா மஞ்சள். அது எந்த மஞ்சளாக வேணாலும் இருக்கலாம். கஸ்தூரி மஞ்சளாக இருக்கலாம், மற்ற மஞ்சளாக இருக்கலாம், விரலி மஞ்சள், இந்த மாதிரி பொடி எடுத்துக்கோங்க, கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அதில் பார்த்திங்க அப்படின்னா பன்னீர் விட்டு கொஞ்சம் நம்ம கலக்கி வச்சுட்டு அந்த வெற்றிலையில் ஸ்வஸ்திக் சின்னம் வரைஞ்சிக்கோங்க. ஸ்வஸ்திக் சின்னம் வரைஞ்சிட்டு நடுவில் ஒரு அகல் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கும். உங்களுடைய வேண்டுதல் வந்து வைத்து வழிபாடு செய்யுங்க. கவலைகள் தீர்க்க வேண்டும், கடன் பிரச்சனை தீர வேண்டும் அப்படிங்கிறத நினைத்து வழிபாடு செய்யுங்க. மஞ்சள் விநாயகர் மாதிரி நீங்கள் varahi அம்மனுக்கு மஞ்சள் பிடித்து வைத்தும் வழிபாடு செய்யலாம் இந்த வியாழக்கிழமை அன்று. இல்லை முடியல அப்படின்னா படம் இருக்குன்னா படம் சிலை வைத்து வழிபாடு செய்யுங்க. படம் சிலை இல்லாதவர்கள் மஞ்சள் பிடித்து வைத்து இந்த விளக்கு ஏற்றி வைத்து நீங்கள் varahi அம்மனுக்கு வழிபாடு செய்துட்டு ஒரு டம்ளர் பால் நைவேத்தியமாக வைத்து வழிபாடு செய்யலாம். ரொம்ப எளிமையான வழிபாடு. வியாழக்கிழமை அன்று நிலைவாசலில் வந்து சுத் மஞ்சள் குங்குமம் பொட்டு வைப்பது ரொம்ப நல்லது. குருவோட பார்வை நமக்கு கிடைக்கும், பணத்தடை வந்து நீங்கும். வியாழக்கிழமை அன்று இதுபோல் எளிமையான முறையில் வழிபாடு செய்யுங்க. மாலை ஆறு மணிலேருந்து இரவு ஒன்பது மணிக்குள்ளே நீங்கள் இந்த வழிபாடு செய்து கொள்ளலாம். மஞ்சள் வைத்து வழிபாடு செய்வது கூடுதல் சிறப்பாக இருக்கும். வியாழக்கிழமை அன்று இந்த sankatahara sathurthi இருப்பதால் மிகவும் சிறப்பான நாள். இந்த நாளன்று விநாயகர் பெருமானை நம்ம வழிபாடு செய்ய வேண்டும். விநாயகரை எப்படி வழிபாடு செய்யணும் sankatahara sathurthi என்று அப்படின்னா, நம்ம வீட்டில் விநாயகர் படம் இருந்தாலும் சிலை இருந்தாலும் நீங்கள் பிடித்து வைத்து வழிபாடு செய்யணும். சதுர்த்தி திதி வந்து விநாயகருக்கு உரிய நாள். இந்த நாளன்று பிடித்து வைத்து தான் நம்ம வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. அது வியாழக்கிழமை இருப்பதனால் நமக்கு மிகவும் கூடுதல் சிறப்பான நாள், பெரிய வியாழன் அப்படிங்கிறத சொல்லுவாங்க இந்த நாளை. நீங்கள் வந்து மஞ்சள் எடுத்துக்கோங்க. அது கஸ்தூரி மஞ்சளாக இருக்கலாம், இல்லை மற்ற மஞ்சளாக இருக்கலாம். பிடித்து வைத்து வெள்ளை எருக்கு இலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த வெள்ளை எருக்கு இலை, எருக்கு நிலை சொல்லுவோம், வெள்ளை எருக்கு இலை சொல்லுவோம். அந்த எருக்கு நிலையை எடுத்து நீங்கள் வந்து அதற்கு மேலே அந்த மஞ்சள் வைத்துக்கோங்க. ஒரு வேளை வெள்ளருக்கு இலை கிடைக்கவில்லை என்றால் நீங்கள் வந்து வெற்றிலை வைத்து மஞ்சள் வைத்து அதற்கு குங்குமம் வைத்து அருகம்புல்லால் நீங்கள் அலங்காரம் செய்துக்கோங்க. அல்லது எருக்கன் பூவால் அலங்காரம் செய்யலாம். ஏன்னா எருக்கன் பூவும் அவருக்கு மிகவும் உகந்தது. வைத்துட்டு நீங்கள் வந்து ஒரு எருக்கன் நிலை எடுத்துக்கோங்க. அதில் சொஸ்திக் சின்னம் வரைஞ்சிட்டு அதற்கு மேலே ஒரு அகல் விளக்கு வைத்து நீங்கள் வந்து வழிபாடு செய்யலாம் விநாயகரை.
அந்த விளக்குக்கு வந்து அருகம்புல் வைக்கலாம், ரொம்ப நல்லது. அல்லது எருக்கன் பூ கூட நமக்கு இருக்கும். எருக்கன் இலை இருக்கிற இடத்துல எருக்கன் பூவும் நமக்கு இருக்கும் பார்த்திங்களா. அந்த எருக்கன் பூ வைத்தாலே போதும், விநாயகரோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். நெய்வேத்தியமாக நீங்கள் கொலக்கட்டை, சுண்டல், கொண்டக்கடலை இருக்குது பார்த்திங்களா. நம்ம கொண்டக்கடலையும் சொல்லுவோம், சுண்டல் சொல்லுவோம், இல்லைன்னா வெள்ளை சுண்டலும் இருக்கும் பார்த்திங்களா. அதில் வந்து ஏதாவது ஒன்று நீங்கள் நைவேத்தியமாக வைத்து வழிபாடு செய்யுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். சொல்ல வேண்டிய மந்திரங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஓம் விநாயகரை போற்றியே சொல்லலாம், அல்லது காயத்ரி மந்திரம் சொல்லலாம். விநாயகர் அகவல் இருக்கும், அதை நம்ம படிக்கலாம், ரொம்ப நல்லது. விநாயகருடைய போற்றிகள் நூற்றி எட்டு போற்றிகள் சொல்லி அருகம்புல்லால் அர்ச்சனை பண்ணலாம். விநாயகர் படம் இருக்குன்னா படத்திற்கு மஞ்சள் குங்குமம்லாம் பொட்டு சந்தனம்லாம் வச்சுட்டு அதற்கு முன்னாடி இந்த மஞ்சள் விநாயகர் பிடித்து வைத்து அதற்கு முன்னாடி தீபம் ஏற்றி வைத்து இப்படி வழிபாடு செய்து பாருங்கள். இந்த sankatahara sathurthi அவருக்கு மிக மிக உகந்த நாள் தான் விநாயகருக்கு. இந்த நாளன்று விநாயகரை வழிபாடு செய்ய செய்ய கடன் பிரச்சனை தீரும், குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள் தீரும், சங்கடங்களை நீக்கி வைக்கும் ஒரு அற்புதமான நாள். இந்த நாளை வந்து தவற விட்டுறாதீங்க. இந்த நாளை எல்லோருமே வழிபாடு செய்ய வேண்டும். எல்லோருக்குமே வாழ்க்கையில் பிரச்சனை, கடன், ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். அந்த பிரச்சனை தீர்ப்பதற்காக இந்த நாளை வந்து நீங்கள் பயன்படுத்த வேண்டும். பக்கத்தில் ஆலயம் இருக்குது, விநாயகர் ஆலயம் இருக்குது அப்படின்னா அந்த விநாயகர் ஆலயக்கு ஆலயத்திற்கு போயிட்டு நீங்கள் அபிஷேகத்திற்கு ஏதாவது பொருள் வாங்கி கொடுத்துட்டு அருகம்புல் மாலை வாங்கி விநாயகருக்கு போட்டு நீங்கள் வைத்து வழிபாடு செய்யும்போது ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கும், அதீத பலன்களை கொடுக்கும். உங்களுக்கு கடன்லாம் அதிகமாக இருக்குன்னு இந்த மாதிரி செய்து பாருங்கள், கடன் வந்து காணாமலே போயிடும். அந்தளவுக்கு வந்து நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடியது இந்த நாள் sankatahara sathurthi. இந்த நாளை வந்து பயன்படுத்திக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது போன்ற தகவல் தெரிந்து கொள்ளணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.